ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கோதுமை ரவை கிச்சடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வந்து கோதுமை ரவையை நல்லா வறுத்துக்கலாம். வறுத்து தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுட்டு அதே கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கோதுமை ரவையை வந்து நம்ம வறுத்து செய்யும் போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சதுமே கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதுமே சீரகம், அப்புறமா கட் பண்ண ஒரு பச்சை மிளகாய் அதையும் சேர்த்துட்டு இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கட் பண்ண பெரிய வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கினதுக்கப்புறமா ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். வதக்கினதுக்கப்புறமா மஞ்சள் தூள், கொஞ்சம் போல் உப்பு உப்பு சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். வதங்கினதுக்கப்புறமா பட்டாணி, ஊற வச்ச பட்டாணி சேர்த்துக்கலாம். அப்புறமா கட் பண்ண பீன்ஸு, குடமிளகா சேர்த்து வதக்கிக்கலாம். வதக்கினதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், முக்கால் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துட்டு அப்புறமா கொஞ்சம் போல் மேகி மசாலா. இந்த மேகி மசாலா சேர்த்து செய்யும் போது இன்னும் சூப்பராக இருக்கும். வதக்குனதுக்கப்புறமா காய் வேகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அப்புறமா நம்ம வறுத்து வச்சுருந்த கோதுமை ரவையும் சேர்த்து நல்லா கலரிக்கலாம். அப்புறமா ஒரு கப்பு ரவைக்கு நான் ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். மேலே கருவேப்பிலை சேர்த்துட்டு மூடி வச்சுக்கலாம். அப்புறமா மல்லித்தழை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டான கோதுமை கிச்சடி ரெடி ஆயிடுச்சு.